இயற்கை பேரழகால் வளம் கொண்ட அவளின் மேனி வனம், கூந்தல் மரம், விழிகள் பறவை, நாசி சரிவு, இதழ் பழம், நெற்றி பரப்பு, கன்னம் குன்று, பற்கள் பளிங்கு, கழுத்து திட்டு, மென்மை மேடு, இடை இரக்கம், வயிறு புடைப்பு, முதுகு புல்வெளி, தொப்புள் சுழல், கைகள் கொடி, கால்கள் விழுது, பாதம் பாறை, விரல்கள் கிளை, முன்னழகு அருவி, பின்னழகு பள்ளத்தாக்கு. இப்படி இத்தனையும் ரசித்தபடி நான் சுகித்த நிலையில் இருக்கிறேன். காரணம், அவள் ஒரு இயற்கை. நன்றி.